8 அக்டோபர் 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் க்கு மேலே 4000 பார்வை, MLP பின்வாங்கல்களை காப்பது. தங்கத்தின் திறப்பு விலை 3984 மற்றும் MLP 3972 ஆகும். KSI பச்சை நிறத்துடன் விலைக்கு மேலே நிலைநிறுத்தும் வரை KTR 1 இல் 4000 மற்றும் சாத்தியமுள்ள KTR 2 இல் 4016 நோக்கி மேல் நோக்கி நீண்டுள்ளது. தங்கம் க்கு கீழே வழுக்கினால் கீழ்நோக்கி முதலில் MLP 3972 முறிவு தேவைப்படுகிறது. அங்கிருந்து KTR 1 இல் 3968 அடுத்த இலக்காக மாறும். சூழல்: தங்கத்தின் முன்னேற்றம், பணவீக்கேற்பு தேவை மற்றும் கடும் வாங்குதலின் நிலையில் கூட்டமான சில்லறை குறுகிய விற்பனையாளர்கள் மத்தியில் பிக் பாய்ஸ் திட்டமிட்ட குறுகிய நெருக்கடிகளை பிரதிபலிக்கிறது. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.